புளியம்பட்டி அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் அங்கே வந்து திருவிழா நடக்கும்.
ஹாய், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? குலசேகரப்பட்டினம். ஐயோ.
Hello guys, welcome back to channel. நான் உங்கள் padithurai pandi பேசுகிறேன். எல்லோரும் நண்பர்களே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி இந்த விளாகில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நண்பர்களே, நாளைக்கு வந்து நான் வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அந்த இடத்த நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறது ஊர் எந்த ஊருன்னா புளியம்பட்டி. அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் அங்கே வந்து திருவிழா நடக்கும் நண்பர்களே, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும். அந்த புளியம்பட்டி கேள்விப்பட்டீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணியிருக்கேன். அங்கே போய் நான் வந்து மொட்டை போட போகிறேன் நண்பர்களே. இதுக்கடுத்து கொஞ்சம் லேட்டாக தான் வீடியோ வரும். ஏன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் அங்கே என்ன நடக்குன்னு உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் நண்பர்களே. அங்கே ராட்டினம் எல்லாமே போட்டிருப்பாங்க. இதே மாதிரி தான் போன வாட்டி விளாகில் நான் எடிட் பண்ணி போட்டிருந்தேன். அதில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். அதை வந்து காப்பிரைட் அடிச்சு தூக்கிட்டாங்க, நம்ம யூடியூப்காரங்க தூக்கிட்டாங்க அந்த வீடியோவை. சாரி, நம்ம டிஷர்ட் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஓகே, அதனால் இந்த வாட்டி நான் வந்து அந்த திருவிழாவை நான் எடுக்கேன். தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லோரும் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ ஒரு ஃபேமிலி விளாகாக தான் இருக்க போது. நாங்கள் மொட்டை போட போகிறோம். நானும் சொல்ல முடியாது, நானும் என் பிரதர் எல்லாம் மொட்டை போட போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்கள் அதை பற்றி தான் பார்க்க போறீங்க. இந்த விளாக் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து அங்கே ஒரு கோயில் இருக்குது, ஒரு கிறிஸ்டின் கோயில். அது பெரிய சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சர்ச் இருக்குது. அதில் வந்து அந்த செவுத்துல வந்து நீங்கள் ஒரு ரூபா காயினை ஒட்டி வச்சிங்கன்னா அப்படியே அசராமல் நிற்கும். அந்த கிளிப்பு வேணால் நான் எடுக்க முடிஞ்சால் எடுத்து காட்டுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு எதுவும் டாய்ஸ் எதுவும் வேணுமா? அந்த கோயிலுக்கு போகிறேன், உங்களுக்கு அங்கே நிறைய டாய்ஸ் எல்லாமே இருக்கும். வேணா ப்ரோ எனக்கு ஒரு கிளிப்பு அந்த மாதிரி எதுவும் வேணும்னு கமெண்ட் பண்ணிங்க. சாரி நண்பர்களே, ஜஸ்ட் ஒரு ஃபன் தான். ஓகே, இந்த வீடியோ வந்து நல்லாயிருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? நான் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எடுக்கேன். ஏன்னா என் வண்டியிலே தான் உட்காந்துருப்பேன். கொஞ்சம் எனக்கு ஆல்ரெடி இடுப்பு வலி, எப்படி தான் அந்த இடுப்பு வலியோட மொட்டை போட போகிறேன்னு எனக்கே தெரில. சரிங்களா? நான் மொட்டை போடுற கிளிப்பு, நான் குளிக்கிற வீடியோ எடுக்க முடிஞ்சால் பாருங்கள். ஏன்னா நான் குளிக்கிறதான் காட்ட மாட்டேன். தப்பு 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 அதெல்லாம் காட்ட மாட்டேன். நான் மொட்டை போடுறத வேணால் பாருங்கள் நண்பர்களே. அந்த கோயில் நல்லா இருக்கும், பெரிய சர்ச்சு நண்பர்களே. அந்த கோயில் எங்கே இருக்குன்னா தேவசீலபுரம், அந்த ஹனுமான் சிலை இருக்கும். அதுலேருந்து ஒரு உள்ளே போன நண்பர்களே, ஒரு கிராமம் மாதிரி போய்கிட்டே இருக்கும், ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கும். அந்த கோயிலில் வந்து பெரிய சர்ச்சு புளியம்பட்டி, அந்த பேரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணி விட்ருங்க நண்பர்களே. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைக்கு திங்கக்கிழமை 5 மணிக்கு தான் நான் கிளம்ப போகிறேன். ட்ராவலிங் ஷாட்டில் சந்திப்போம். ஓகே, பாய். என்னோடய ஃபேமிலி நாங்கள் எல்லோரும் தான் போக போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பேசுகிற பேச்சு நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணிங்க. 2 வருஷம் நம்ம சேனலை பார்க்கிங்க. நம்ம சேனலை 2 வருஷம் நமக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து நல்லவங்களுக்கும் நம்ம இந்த padithurai pandi மரியாதை கோரண வணக்கங்கள். இன்றைக்கி கொஞ்சம் ஜாம் ஆகுது, நாளையிலேருந்து இந்த முடி இருக்காது. அது வேறு எனக்கு பெரிய கவலையாக இருக்குது நண்பர்களே. சரிங்களா? யாரெல்லாம் என்னோடய முடி இல்லாமல் விளாக் நல்லா இருக்குமா, முடி இருக்கிற விளாக் நல்லா இருந்துச்சா இல்லையான்னு உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணி விடுங்க.
என்ன பாண்டி?
நண்பர்களே, கோயிலுக்கு வந்துட்டோம். நான் கோயிலுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்களேன். நான் குட்டியான தான் வந்தேன், அதை உங்களுக்கு காட்ட முடியல. ட்ராவலிங் ஷாட்டில் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் டேரெக்டாக மொட்டை போட போய் உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன். இங்கே எவ்வளோ கடை இருக்குது பாருங்க நண்பர்களே. போன வாட்டி கூட்டமே இல்லை, இந்த வாட்டி தான் கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே கடை ஏகப்பட்ட கடை இருக்குது நண்பர்களே. நம்ம அங்கிட்டு போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஹலோ மக்களே, எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கல்ல? எப்பாடி அப்பாடி நடந்து போகிறதுக்குள்ளே எங்களுக்கு மூச்சையே வாங்கிட்டு நண்பர்களே. அவ்வளோ கூட்டம் இருக்குது. இங்கே வந்து இந்த கோயில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா ஏணிப்படி மிட்டாய் தான் ஃபேமஸ் நண்பர்களே. என்னது ஏணிப்படி அப்படின்னு நினைப்பீங்க. அதாவது அந்த மிட்டாயை வந்து ஏணிப்படியுமே போடுவாங்க நண்பர்களே. அந்த குக்கிங் ஷாட்டு எடுக்கணும்னு தான் பார்த்தேன், எடுக்க முடியல. ஏன்னா மொட்டை போட நேரம் ஆகிட்டு. நான் இங்கே வந்ததே வந்து 10 மணி ஆகிட்டு நண்பர்களே. நான் 5 மணிக்கு கிளம்புனேன் ட்ராவலிங் ஷாட்டுக்காண்டி. இப்போ நான் 7 மணிக்குள்ளே வந்துருக்கேன். ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் மொட்டை மண்டையோட அலைய போகிறேன் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம மொட்டை போகிற இடத்துல போய் நம்ம சந்திக்கலாம். அங்கே கொஞ்சம் தூரம் தள்ளி தான் கோயில் இருக்குது. லைட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம கோயில் இருக்குது நண்பர்களே. அங்கே போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணோம். ஓகே, வாங்க போகலாம்.
இரண்டு பேரும் நகைச்சுவை.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? முத்துராமன் கோயில் பட்டியா?
அப்ப முதல்ல படிச்சால.
இல்லைண்ணே, இது வந்து அப்போதான் மறந்து படிச்சிட்டேன்.
ஹாய், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? குலசேகரப்பட்டினம்.
என்னடா, நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு. மரத்து நிழல்ல நீ பாட்டுல ராசா கணக்கா தூங்குன, நான் பாத்துக்கிறேன்னு.
அத்தை மூஞ்சில அடிச்சு விட்டுறான்.
நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா, உள்ளே என்ட்ரான உடனே சப்பரம் வந்துட்டு மொட்டை போடுறதுக்கு முன்னாலே சரி சப்பரத்துக்கு வந்து நம்ம கல் உப்பு அள்ளி போட்டுன்னு வந்தோம் நண்பர்களே. இது கல் உப்பா? அதாவது இந்த சாமிக்கு வந்து எல்லோரும் உப்பு தான் அள்ளி போடுவாங்க நண்பர்களே. உப்பு பூ எல்லாமே அள்ளி போடுவாங்க. அதனால் நாங்கள் எல்லோரும் உப்பு கையில் வச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்கோம். சரியான கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இந்த கூட்டத்தை அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருங்க. கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்கும். அதனால் நான் மியூசிக் ஆட் பண்ணி விட்ருக்கேன், ஓகேங்களா? கொட்டு அடிக்காங்க, இருந்தாலும் நல்லா இருக்கான்னு இல்லையான்னு ஒரு 10 செகண்ட் கேளுங்க.
நண்பர்களே, இந்த சாமி எங்கே வரைக்கும் போகுதோ அங்கே வரைக்கும் வந்து இவங்க வந்து தரையில் உருண்டு படுத்து மறுபடியும் எந்திரிப்பாங்க, மறுபடியும் படுத்து மறுபடியும் எந்திரிப்பாங்க. இது வந்து ஒரு வேண்டுதல் நண்பர்களே, ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே
எக்ஸ்கூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
அந்த துண்டு தோட்ட துண்டு கீழே போட்டு உருட்டிடாத. சி மொட்டை பாஸ்.
நண்பர்களே, இந்த பெரிய சர்ச்சுக்கு ஏற்றாப்புல தான் இந்த சின்ன சர்ச் இருக்கும். இதுதான் இந்த மொட்டை போடுற ஐயோ. நண்பர்களே, இதுக்கடுத்து நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னா நேராக கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஓகேங்களா? கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
கண்டுக்கிட்டே மண்டையில இருந்து ஏதோ வெள்ளை வெள்ளையா விழுந்துட்டே இருக்கு, என்னன்னு தெரியல.
ஏய், எல்லா மொட்டையும் ஹாய் சொல்லுங்க. ஏய் யார்? ஏய் ஹாய் சொல்லு. எடுக்கணும். ஏ
நண்பர்களே, இந்த கோயில் வந்து சின்ன கோயில் நண்பர்களே. இந்த கோயில் வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது. இது வந்த பிறகு தான் அதுக்கடுத்து அந்த பெரிய கோயில் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து செவுத்துல வந்து ஒரு ரூபா காயினை ஒட்டி வச்சோம்னா நின்று கொடுத்த நண்பர்களே. நான் உங்களுக்கு அடுத்து அதை காட்டுறேன். இப்போ நான் அந்த கோயிலை 4 வாட்டி சுற்றின நண்பர்களே, சுற்றிட்டு நான் உங்களுக்கு அதை காட்டுறேன் நண்பர்களே. ஓகே, இப்போ இதான் சின்ன கோயில் நண்பர்களே. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த செவுத்துல எப்படி ஒரு ரூபா காயின் நிற்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் சொல்லலாம், நம்ம அந்த அடிக்கிற அந்த ப்ரெஷரில் தான் நிற்குன்ட்டு.
ஒட்டு ஒட்டு நிக்கல தேடு.
5 ரூபா ப்ரோ. இந்த 5 ரூபாய் நிப்பாட்டுறோம்.
எப்படி எங்கிட்டு வர்றோம்.
Swagger down the street with your red lips and funky beat. You better hold your head up to the sky. I'm gonna roll with you till the day I die.
நண்பர்களே, உங்களுக்கு கேட்கா இல்லையா? இங்கே வந்து சரியான கூட்டமாக இருக்குது. இந்த கோயிலோட கிரவுண்டில் தான் நம்ம நிற்கோம் நண்பர்களே. இங்கே வந்து நிறைய ராட்டினம் நிறைய போட்டிருக்காங்க நண்பர்களே. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரியாக விளாக் பண்ண முடியாது. நான் குட்டியானைக்கு என்னோடய வண்டிக்கு போயிட்டு நான் உங்களுக்கு விளாக் பண்ணுறேன்.
நண்பர்களே, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அரிசியில் வந்து பேர் எழுதுவாங்க நண்பர்களே. நம்ம என்ன இனிஷியல் சொல்கிறோமோ பேர் எழுதி ஒரு சின்ன டப்பாவில் அடைச்சி இதை 50 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க நண்பர்களே. இந்த தொழில் எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்குல்ல.
Time for a girl on time. Time, time for a girl on time. Time for
காமிக்கணும்.
தெரியுதாக்கா? தெரியுதா? தெரிஞ்சா சரிதான்.
என்ன கேமரா காணும்?
அடுத்து.
நண்பர்களே, ஏகப்பட்ட கடை இருக்குங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம வந்து கோயிலை விட்டு வெளியே வந்து நம்ம வண்டிக்கு போயிட்டுருக்கோம். நான் வண்டிக்கு போயிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறேன். கூட்ட நெரிசலில் விளாக் பண்ண முடியல.
இல்லை
மணியை பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:05 1:05 மணி.
மணி தெரியல
நம்மளை தூங்கவே விட மாட்டேங்காங்க. ஆள் அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு நாந்திக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணணுன்னே தெரியல. வாங்க,
நண்பர்களே, இவன் பேசுறது நல்லா இருக்கா நான் பேசுறது நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணி விட்ருங்க.
யார் பேசுறது நல்லா இல்லை. என்ன மக்களே,
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நம்ம மொட்டை நல்லா இருக்கா அதை பற்றி கமெண்ட் பண்ணி விட்ருங்க. நான் மட்டும் மொட்டை போடல, என்னோடய பிரதர்ஸ் ரெண்டு பேரும் மொட்டை போட்டிருக்காங்களா, அவங்க மொட்டை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி விட்ருங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ரொம்ப தூரம் பேசலாம்னு நினச்சேன், ஆனால் பேச முடியல, ஏன்னா ஒன்றும் கேட்காது.
என்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கு?
இந்த இவன் தான் கேமராமேனாக இருந்தான், இவன் தான் நீங்கள் பார்க்குற வீடியோ ஃபுல்லாக எடுத்திருக்கான்.
ஆமாம் ப்ரோ,
அதனாலே அதுக்காட்டி லைக் போட்டு விட்ருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, நம்மளோட ஃபேமிலி வந்து ஷாப்பிங் போயிருக்காங்க. அதனால் அவங்க வந்த பிறகு நம்ம வந்து வீட்டுக்கு பறக்க வேண்டியதான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். டாடா, பை பாய். padithurai pandi subscribe பண்ணிக்காங்க.